ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் ஒரு ஆயில் வீடியோ போட்டிருந்தோம், magic oil video. அந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணோம், அதோட இன்றைக்கி ஒரு சூப்பு பவுடர் வீடியோவும் அதோட ஒரு சில டிப்ஸும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நாம் வந்து இது மாதிரி ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கவுண்டர் டாப்பில் வைக்கிற பொருள் எல்லாமே இது மாதிரி அடிப்பக்கத்தில் ஈரமாக இருக்கும். அதோடய நம்ம தூக்கி செல்ஃபில் வச்சோம்னா ஒன்றோட ஒன்று வைக்கும்போது ரொம்பவே வந்து அழுக்கு படியும். இது மாதிரி தொடச்சிட்டு வைக்கும்போது அந்த டப்பாவும் நல்லா க்ளீனாகவும் இருக்கும். இது வந்து மிளகுத்தூள் டப்பா. மேலையும் கீழும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். டப்பாக்களை மட்டும் இல்லை, அந்த இடத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடணும். அதே போல் நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வைக்கிற பொருட்களையுமே இது மறுபடியும் நம்ம தொடச்சிட்டு தான் எடுத்து வைக்கணும். எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது நல்லா தொடச்சிட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த பொருட்கள் எந்த விதமான எண்ணெய் பிசு பிசுக்கோ அழுக்கோ இல்லாமல் இருக்கும். இந்த கவுண்டர் டாப்பும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம தொடச்சி வச்சுருக்கிற பொருட்களை வச்சு யூஸ் பண்ணோன்னா அந்த பொருட்கள்லாம் அழுக்கு படியாமலும் இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தேன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது ஒரு சூப்பு பவுடர் தான் பார்க்க போகிறோம். இந்த சூப்பு பவுடருக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு, அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு. என்னடா இது பருப்பு பொடிக்கு ரெடி பண்ணுறாங்களேன்னு நினைக்காதீங்க. இது வந்து சூப்பு பவுடர் தான் ரெடி பண்ணி காட்ட போகிறேன். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு சேர்த்துக்கிறேன். முழு கேழ்வரகு இல்லை அப்படின்னா நீங்கள் கேழ்வரகு மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து அந்த சூப்பு இறக்க போகிற நேரத்தில் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கரைச்சி ஊற்றிக்கணும். இதில் நம்ம வறுக்கும் போதே முழு கேழ்வரகு 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இவ்வளோதாங்க இந்த சூப்பு பவுடருக்கு உண்டான பொருள். எல்லாத்தையுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து சூப்பு வைக்கும்போது கருவேப்பிலை சேர்க்க வேண்டியதில்லை. இதிலே சேர்த்து நம்ம பவுடர் பண்ணிட்டோம்னா அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். இதை அப்படியே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா மிக்சி ஜார் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, அதனால் இது மாதிரி நான் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பவுடரை நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பொடியில் நம்ம உப்பு சேர்த்துட்டு இட்லி பொடியாகவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சாம்பார் வைக்கும்போது சாம்பாருக்கும் போட்டுக்கலாம். 3 in 1ஆகவும் இந்த பவுடர் நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் சூப்புக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பவுடரு. கண்டிப்பாக ரெடி பண்ணி இது சூப்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பு பவுடர் அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்காதீங்க. இதை நல்லா ஆற வச்சு இது மாதிரி ஒரு பாக்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ தேவையோ அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த magic oil எப்படி ரெடி பண்ண அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃப்ளாக்ஸ் சீடு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீடு தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த ஆயில் வந்து அப்பப்போ நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் அதிகமாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஃப்ளாக்ஸ் சீடு அந்த தோசைக்கல்லுலேயே நான் வந்து வறுத்துக்க போகிறேன்.
வறுக்கும் போது லோ ஹீட்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்பவும் நம்ம ஹை ஹீட்லேயே வச்சு வறுக்கும் போது ரொம்ப கருகிடும். இது மாதிரி வெடிக்கிற ஸ்டேஜ் வரலாம் நம்ம அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ளாக்ஸ் சீடை ஆற வச்சுக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பவுடர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பவுடராக கிடைக்கும். சூடாக நீங்கள் பவுடர் பண்ணும்போது அந்த மிக்சி ஜார்லேயும் பாதி அளவு கொட்டிக்கும். நல்லா ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பவுடரை வந்து நம்ம வந்து சாப்பாடோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், ஃப்ரூட் சாலடோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், ஏதாவது ஜூஸ் போடுறோமோ இல்லை பாலோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த ஃப்ளாக்ஸ் சீடு மட்டும் நம்ம தனியாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம வந்து சாப்பிட்ற எந்த ஒரு உணவுலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயிலு, 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இந்த எண்ணெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 8 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுடுங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஆயிலை நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணிக்கணும். அதை எப்படி வடிகட்டி யூஸ் பண்ணுங்கிறது ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இனிய வீடியோ டிப்ஸும் பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.